கருப்பு வெள்ளையா பார்த்தா போதும், அதை கட்டுவிரியன்னு நினைக்காதீங்க. வெள்ளிக்கோள் வரையன் பாம்பு என்பது இந்திய ஓநாய் பாம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு நஞ்சற்ற பாம்பு இனமாகும். இவை இந்தியா, பாகிஸ்தான் மற்றது இலங்கை ஆகிய இடங்களில் பரவலாக காணப்படுகிறது. இந்த பாம்பை கட்டுவிரியன் என தவறாக குழம்பி அதை கொன்று விடுபவர்களும் அதிகம் இருக்கிறார்கள். இவை சாம்பல், பழுப்பு அல்லது கருமை நிறத்துடன் இருந்த 10 முதல் 20 வெள்ளை அல்லது மஞ்சள் நிற பட்டைகள் கொண்டிருக்கும். இதனுடைய கண்கள் முன்புறம் பார்த்தீங்கன்னா துருத்தியபடி காணப்படும். இவற்றில் பார்த்தீங்கன்னா சிறிய இனங்கள் தோல் மெல்லியதாக ஒளி ஊடுருவக்கூடிய வகையில் இருப்பதால் தான் இதன் உள்ளுறுப்புகளை எளிதாக காண முடியும். இதன் தலை தட்டையாக லேசான கூர்மையுடன் இருக்கும். இவற்றினுடைய செதில்கள் வழுவழுப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவை பகல் நேரங்களில் தன் இருப்பிடத்தில் இருந்து கொண்டு இரவு நேரங்களில் மட்டுமே நடமாடக்கூடியது. ஆண் பாம்புகளை விட பெண் பாம்புகள் தான் பெரிதாக இருக்கும். இவை பல்லிகள், தவளைகள், அரணை போன்றவற்றை உண்ணுமா. இதன் தாடைகளில் அமைந்த முன்கோரை பற்கள் பார்த்தீங்கன்னா உணவை கடிக்கவும் பல்லிகளை தப்ப விடாமல் பிடிச்சு கொள்ளவும் உதவுகிறதா. இவை பருவ மழை தொடங்கும் முன் இனப்பெருக்கம் செய்கிறது. 4 முதல் 11 முட்டைகளை இட்டு செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் குஞ்சு பொரித்து வருகிறதா. இவை பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை வாய்ந்தவை. கொடிய நஞ்சினையுடைய இந்த பாம்பை கட்டுவிரியன், எட்டடி விரியன் என்ற பெயர்கள்லையும் அழைக்கப்படுகிறதா. இவற்றின் உடலின் நிறம் கருநீலத்தில் இருந்து நீலம் கலந்த சாம்பல் நிறமாக இருக்கும். சராசரியாக பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் நீளம் வரை வளரும். இவை முதுகெலும்பு நெடுக பெரிய செதில்களை கொண்டிருக்கும். இவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கவாட்டு செதில்களை விட பெரியவையாக இருக்கும். இவற்றின் தலைப்பகுதி மழுங்கிய சிறிய வட்ட வடிவ கருநிற கண்களை கொண்டிருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இவற்றின் தலை கழுத்தை விட சற்று பெரிதாக இருக்கும். தலையில எந்த குறியீடுமே இருக்காது. ஆண் பாம்புகள் பெண் பாம்புகளை விட பெரிதாகவும் நீண்ட வாலினையும் கொண்டிருக்குமாம். இவை பொதுவாக பார்த்தீங்கன்னா வயல்கள்லையும் எலிவலை, கரையான் புற்றும், கற்குவியல்கள் போன்ற இடங்கள்ல காணப்படுகிறது. நீர்நிலைகளுக்கு அருகிலேயும் காணப்படுமாம். இவை பார்த்தீங்கன்னா இரவுல தெரியக்கூடிய பாம்புகள். ஆகையால் பகல்ல எலி வங்குக்குள்ளேயோ கரையான் புற்றுக்கள்லேயோ மண் குப்பை குளங்கள்லேயோ இடையிலேயோ பதுங்கி கொண்டிருக்கும். இவை மற்ற பாம்புகளையும் எலிகளையும் ஓணான்களையும் உணவாக உட்கொள்கிறதா. பல்லிகளையும் அரணைகளையும் தின்கிறதா. மேலும் இவை தங்களுடைய குட்டிகளையே தின்னும் இயல்புடையவையாகவும் இருக்கிறதா.
பாகிஸ்தான்லேயும் இலங்கையிலேயும் கூட காணப்படும் இவை வந்து மிகுந்த நச்சுத்தன்மை கொண்டவை. இவை கடித்தாலே நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்படுமாம். கடித்த இடத்துல வந்து வலி தெரியாது என்று சொன்னாலும் விஷம் உடல்ல பரவி படிப்படியாக வந்து பேச்சு, நடக்கிறது இது போன்ற செயல்களில் வந்து பாதிக்கப்படுவோமாம். இவை நரம்பு மண்டலத்தை வந்து தாக்கி நுரையீரலை வந்து வீக்கமடைய செய்யுமாம். இதனால் தான் கடிப்பட்ட நபர் வந்து மூச்சு திணறி இறக்க வந்து நேரிடும்னு சொல்லப்படுகிறது. கடிப்பட்ட சில மணி நேரத்துக்கு பிறகு வந்து கண்ணிமைகள் வந்து சிமிட்ட முடியாமல் பக்கவாத தாக்குதலின் அறிகுறிகள் போல உடல்ல வந்து காணப்படும். உடனடியாக மருத்துவ உதவி பெறுவது அவசியம். 24 மணி நேரத்துக்குள்ள வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டால்தான் அடுத்த 72 மணி நேரத்துக்குள்ள வந்து காப்பாற்ற முடியுமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.